ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் ஆறு படை வீட்டில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தொடர்ந்து வந்து அங்கே மக்களோட போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் அப்படின்னு நடந்துட்டு இருக்கு. என்னத்துக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, போராட்டம் பண்ணுறாங்க, இவ்வளோ நாள் அமைதியான இருந்த இடத்துல எதுக்கு இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போனால், அங்கே இருக்கிற மக்கள் வந்து எப்பயும் போல ஒத்துமையாக தான் அவங்க முஸ்லீம்கள் தர்காவுக்கு போகிறது, இது இந்துக்கள் மற்றவர்கள் வந்து இது அங்கே இருக்க தமிழர்கள் எல்லாம் ஒன்றா தான் இருக்கிறாங்க. இப்போ புதுசாக இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் தொடர்ந்து எப்பயும் சாதாரணமாக போயிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த மாதிரியான பூதாகரமான பிரச்சனையாக வெடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மீடியாவிலும் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் போய் பார்க்க போனோம். அப்போ என்னடா நடக்குது அப்படின்னு சொன்னால், அந்த திருப்பரங்குன்றம் மலையில வந்து தர்கா இருக்கிறதுனால அது சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அது ஏற்கனவே திருப்பரங்குன்றம் முருகனோட ஆறு படை வீடுல முதல் படை வீடாக இருக்கக்கூடிய கோயில். அது மேலே வந்து சிவன் ஆலயம் இருக்குது, காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்குது. தொடர்ந்து அதை போய் பார்த்து கடவுளை வணங்கின்னு இப்படி இருக்கிறாங்க. அதில் ஒரு இளைஞர் வந்து போயிட்டு கடவுள் காசி விஸ்வநாதரை வந்து வணங்கிட்டு கீழே வரும்போது பார்த்தா திமுகவோட கூட்டணி கட்சி இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் எம்பியான நவாஸ்கனி வந்து பேட்டி கொடுத்துன்னு இருக்காராம். அப்போ வந்து அது வீடியோ எடுத்து போட்டிருக்காரு. கேள்வி கேட்குறாரு, எல்லா பத்திரிக்கை ரிப்போர்ட்டரும் இவரை ஒரு முறைக்கிறாங்க. அவங்களோட ரியாக்ஷன் வேறு மாதிரி இருக்குது. அதெல்லாம் எடுத்து போட்டிருக்காரு. நம்ம அந்த வீடியோவை நம்ம பின்னால் போடுவோம். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு சொன்னால், சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அது சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்பி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி அப்படி சொல்லிட்டு போறாரு அப்படின்னா, அங்கே காசி விஸ்வநாதர் ஆலயம் எப்போ வந்தது? தமிழ் கடவுள் முருகப்பெருமான் ஆறு படை வீடான முதல் படை வீடான முருகன் கோயில் எப்போ வந்தது? இதெல்லாம் நம்ம பார்க்கணும். இன்னும் அங்கே இருக்கின்ற இதெல்லாம் எப்போ வந்தது, இந்த தர்கா எப்போ வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அங்கே இருக்கிற மக்கள் புரிஞ்சுக்கணும். இது மக்களுக்கு எல்லாருக்கும் கொண்டு போய் எல்லாருக்கும் போய் சேரலை. ஏன்னா முருகப்பெருமான ஆறுபடை வீடுக்கும் எல்லாம் போகிறாங்க வராங்க. அது ஆனால் அங்கே என்ன பிரச்சனை நடக்குது அப்படி இப்பயும் போகிறாங்க, பார்க்குறாங்க, வராங்க. அங்கே என்ன பிரச்சனை நடக்குன்னு மக்களுக்கு தெரியல. அதனால நம்மளால் முடிந்த வரையும் கொஞ்சம் பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ போடுறோம். ஒரு எம்பி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி, அவரை வந்து மக்கள் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்றது எந்த நியாயம்? மக்களால் நாங்கள்லாம் ஓட்டு போட்டதுனால தான் நீங்கள் எம்பி, உங்களை கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எப்படி சொல்ல முடியும்? அப்போ அந்த இளைஞர் வந்து மேலே கோயிலுக்கு போயிட்டு காசி விஸ்வநாதரை தரிசனம் செஞ்சுட்டு கீழே வராரு. வந்துட்டு பார்க்கும்போது எல்லாம் பேட்டி கேட்டுங்கிறாங்க பத்திரிகையாளர்கள் எல்லாரும். பத்திரிகையாளர் பேட்டி கேட்கும்போது இவரும் செல்ஃபோனை எடுத்துன்னு போயிட்டு எல்லாம் கேட்குறதெல்லாம் வீடியோ பிடிச்சின்னுட்டு லாஸ்ட்டாக வந்து இது வந்து வகுப்பு வாரியத்துக்கு சொன்னால் ஒரு கொஸ்டினை கேட்குறேன். கேட்ட உடனே எல்லா பத்திரிகைக்காரங்களும் இந்த பக்கம் திரும்பி, நீனா பத்திரிக்கை ரிப்போர்ட்டரா, ஐடி கார்டு கூட, அதை கொடு இதை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டு இவர் இது பண்ணுறதும். அப்போ ஐடி கார்டு வச்சுருந்தா மட்டும்தான் கேள்வி கேட்கணுமா மக்கள் பிரதிநிதியை? வெக்கமே இல்லையா இதெல்லாம்? சொல்லுங்கள், வெக்கம் இல்லை. ஒரு மக்கள் வந்து ஓட்டு போட்டதுனால தான் அவர் எம்பி. மக்களெல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்ததுனால தான் அவர் எம்பி. அவரை மக்கள் கேள்வி கேட்கக்கூடாதுன்றது என்ன விதத்தில் நியாயமாக இருக்கும் சொல்லுங்கள்? அப்போது press reporter ID card வச்சுருந்தா மட்டும் தான் போய் கேள்வி. அப்போ ஓட்டு போடும் போது ஐடி கார்டு கேட்கலையே, என்னது ஓட்டர் ஐடி இருந்தால் போதும் அப்படின்னு தானே கேட்டாங்க. அதை வச்சு ஓட்டு போட்டால் போதும்னு. இல்லை ப்ரெஸ் ரிப்போர்ட்டர் மட்டும் தான் என்னை கேள்வி கேட்கணும், ஆனால் நீங்கள் ஓட்டு மட்டும் போட்டு போங்க அப்படின்னு சொல்லலையே. தவறான விஷயம் இது. மக்கள் எல்லாம் புரிஞ்சிக்கணும். ஓகே நண்பர்களே, இது வந்து இதை பற்றி எடுத்து அந்த இளைஞர் போட்டிருக்காரு, அந்த வீடியோவும் நம்ம இதோட சேர்த்து இணைச்சி போட போகிறோம். வாங்க பார்க்கலாம் நண்பர்களே.
இன்றைக்கி மதியம் 12 மணி போல் திருப்பரங்குன்றம் மலை மேலே இருக்கிற காசி விஸ்வநாதர் திருக்கோயிலுக்கு நான் எதேர்ச்சியாக மலைப்பாதை வழியாக மேலே போய் சிவனை தரிசிச்சுட்டு கீழே வந்துட்டு இருக்கேன். வர்றப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாதையில் அடிவாரத்தில், மலை அடிவாரத்துக்கு கீழே பேரிகேடை வச்சு போலீஸ்காரங்க ராமநாதபுரத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு நவாஸ்கனி அவர்கள் எல்லாரும் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. நான் கீழே இறங்கி போகிறேன். போகிறப்போ வந்துட்டு அங்கே ப்ரெஸ் மீட் நடக்குது. அந்த ப்ரெஸ் மீட் நடக்கிறத பார்த்துட்டு சரி வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர் மலையிலேருந்து கீழே இறங்கும் போது அவங்க நிற்கிறதையும் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அப்போ ப்ரெஸ் மீட் நடக்கலை. ஸோ கீழே போனதுக்கப்புறமா அவர் ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு இருக்கிறாரு. நான் அந்த இடத்துல வந்துட்டு அவர் எனக்கு சரியாக அடையாளம் தெரியல. நான் எப்பயும் போல் நார்மலாக என்னோடய ஃபோனில் இருக்கிற கேமராவை வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அங்கே இருக்கிற ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. கேள்வி கேட்டு முடிச்சதுக்கப்புறமா கடைசியாக நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல நான் ஒரு கேள்வி கேட்டேன். மலை மேலே இருக்கிற தர்கா வந்துட்டு வக்பு வாரியத்துக்கு கீழே வருமா அப்படின்னு கேட்டேன். அவரும் ஆமாம், தமிழ்நாடு வக்பு வாரியத்துக்கு கீழே தான் இந்த வருது அப்படின்னு சொல்லிட்டார். சொல்லி முடிஞ்சதுக்கப்புறமா அங்கே இருக்கிற அப்படியே அந்த வீடியோவில் ஒரு வீடியோ காட்டுறேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த மூஞ்சி ரியாக்ஷன் ஒவ்வொரு ரிப்போர்ட்டர்ஸுக்கும். சார், மேலே இருக்கிற தர்கா வந்து வக்பு வாரியத்துக்கு கீழே இருக்கா சார்?
ஆமாங்க, தமிழ்நாடு வக்பு வாரியத்துக்கு.
நான் என்னமோ கொலை குற்றம் பண்ணிட்ட மாதிரி, நீ எதுக்கு இந்த இது கேட்ட, நீ என்ன ரிப்போர்ட்டரா, நீ எதுக்கு இந்த கேள்வியெல்லாம் கேட்குற, கேட்கக்கூடாது, ப்ரெஸ் மீட்டு அப்படின்னார். ப்ரெஸ் மீட்டு முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறமா நான் கடைசியாக கேட்குறேன், அவங்களுக்கு தேவைன்னா அவங்க அந்த வீடியோவை கட் பண்ணிட்டு போட்டு போகிறாங்க. இப்போ இந்த இடத்துல என்ன பிரச்சனைனா, அவங்களுக்கு வர வேண்டிய காசை அவங்க ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சு கேட்க வேண்டிய கொஸ்டின்ஸை கேட்கும்போது இந்த கொஸ்டின்ஸை கேட்டுட்டா அவங்களுக்கு வராமல் காசு போயிருமோ அப்படிங்கிறதுனால அந்த ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் என் மேலே கோவத்தில் இருந்தாங்களா என்னன்றது எனக்கு தெரியாது.
இப்போ என்னன்னா, அந்த இடத்துல சில ரிப்போர்ட்டர்ஸ் எனக்கு ஆல்ரெடி தெரியும், அதனால அவங்க வந்துட்டு சாதாரணமாக விட்டுட்டு போயிட்டாங்க. இதில் இது சன் நியூஸ் ரிப்போர்ட்டராக யாருன்னு தெரியல, அப்படியே கொதிச்சு குதிக்கிறாரு. நீ ரிப்போர்ட்டரா, எனக்கு ஐடி கார்டை காட்டு, அதை காட்டு, அதெல்லாம் காட்ட முடியாது, நான் நார்மல் பப்ளிக்காக அந்த இடத்துல வந்து வீடியோ எடுத்தேன் அப்படின்னு. இந்த இன்சிடென்ட் நடந்துட்டு இருக்கும்போதே அதே இடத்துல இருந்த மதுரையோடைய எஸ்பி சிஐடி ஒருத்தர் அன்யூனிஃபார்மில் இருந்தார். அவரும் பார்த்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட்டர்ஸ் கூட சேர்ந்துக்கிட்டு, நீ பண்ணது தப்பு தாயா, நீ யாரு, என்ன ஐடி கார்டை காமிக்கிற, நீ என்ன பெரியவனா, மாவட்ட தலைவரா, மாவட்ட தலைவர் மயிறு மட்டை பிஜேபி அப்படி இப்படின்ட்டு ஒருமையில் அந்த இடத்துலயே பேசினார். என்னால் அந்த இடத்துல ரெக்கார்ட் பண்ண முடியலை. அங்கே இருந்த காவலர்கள் என்னை வந்துட்டு, அந்த திருப்பரங்குன்றம் காவலர்கள் என்னை வந்து அந்த இடத்துல இருந்து வெளியேற்றுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. மாற்று பாதையில் என்னை அனுப்பி வச்சாங்க. இப்போ என்ன இங்கே கேள்வி அப்படின்னா, ஒரு எம்பியை நான் ஒரு இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, மக்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த விஷயம் தெரியும். அப்போ அந்த இடத்துல நான் ஒரு பொதுமக்களாக என்னுடைய தனிப்பட்ட கேள்வியை நான் கேட்கும்போது அந்த இடத்துல இந்த அளவுக்கு கொதிச்செல்றதுக்கான காரணம் என்ன? இப்போ நான் கேட்டதுனால அந்த அவரே ஓப்பனாக வாய் திறந்து சொல்லிட்டாரு, ஆமாம் தமிழ்நாடு வக்பு வாரியத்துக்கு கீழே தான் இருக்குன்னு. அப்போது இந்த இன்சிடென்ட் இவ்வளோ தூரம் ஒரு பூதாகரமாக மாறிக்கிட்டு இருக்கும்போது நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல கேள்வி கேட்காம இப்படி ஏதோ பூசி மொழிகி பசப்புறீங்களேயா. அங்கே கேள்வியை கேட்க சொன்னால் இதெல்லாம் அந்த காலத்துல இருந்து நடந்துட்டு தானே சார் இருந்துச்சு, அப்படியா சார் அப்படியா சார்னு என்னயா? இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த மலை மேலே இருக்கிற தர்கா தமிழ்நாடு வக்பு வாரியத்துக்கு கீழே வரும் அப்படின்னு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ராமநாதபுரத்தை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர், அவர் இங்கே வந்து பேட்டி கொடுக்குறாரு. என்னன்னு சொல்றாரு, ஆமாம் அது வக்பு வாரியத்துக்கு கீழே தான் இருக்குன்னு சொல்லி பேட்டி கொடுக்குறாரு. அதே மாதிரி நேற்று மணப்பாறையோடைய எம்எல்ஏவும் வந்துட்டு போயிருக்கிறாரு. இப்போ என்ன இங்கே முக்கியமான விஷயமா பார்க்கப்பட வேண்டியது இருக்குன்னா, சாதாரணமாக போயிட்டு இருந்த ஒரு விஷயம் திடீர்னு நான் வந்துட்டு ஆட்டை வெட்டுவேன் மாட்டை வெட்டுவேன்னு சொல்லி கொண்டு வந்து அதை பிரச்சனையாக மாற்றி வேற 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 ஊர்ல இருந்தெல்லாம் வந்துட்டு இதை பற்றி பேசுகிறாங்கன்னா இதுக்கு பின்னாடி என்ன நடக்குது? இப்போ கேள்வி என்னன்னா, திமுகவோட கூட்டணியில் இருக்கிற இஸ்லாமிய கட்சி அமைப்புகள் அவங்களோட தலைவர்களை மாற்றி மாற்றி இந்த திருப்பரங்குன்ற மலையடிவாரத்துக்கு அனுப்பிட்டு இருக்கிறதுக்கான நோக்கம் என்ன, காரணம் என்னன்னு தமிழ்நாடு அரசு நிச்சயமாக இதுக்கு பதில் கொடுத்தே ஆகணும். அதுவும் இல்லாமல் இந்து சமய அறநிலைத்துறையும் தமிழ்நாடு அரசும் இதுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்து இங்கே நிலவிட்டு இருக்கிற இந்த குழப்பத்தை முழுமையாக தீர்வு கண்டு ஒரு நிரந்தர தீர்வை கொடுத்தே ஆகணும். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் இந்து அமைப்புகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து தமிழ்நாடு அரசுக்கு அழுத்தம் கொடுத்து இதில் ஒரு நிரந்தர தீர்வு காணணும் அப்படிங்கிறத என்னோட தாழ்மையான வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். நான் மலை ஏறினப்போ அங்கே எடுத்த சின்ன சின்ன வீடியோ கிளிப்ஸ் இருக்குது, அதை எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து வச்சு நான் ஒரு கண்டென்ட்டாக அங்கே என்னென்ன இருக்குது, காசி விஸ்வநாதர் கோயில் எங்கே இருக்குது, அதோடைய பாதை எங்கே இருக்குது, அந்த பாதையில் அந்த சிக்கந்தர் தர்கா எங்கே இருக்குது அப்படிங்கிறதுக்கான முழு காணொலி வீடியோவையும் நான் தெளிவாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் இந்த வீடியோ முடிச்சதுக்கப்புறமா எடிட் பண்ணிவிட்டு மொத்தமாக உங்களுக்கு எடுத்து போட்டுறேன். இந்த இடத்துல தமிழ்நாட்டில் இருக்கிற முருக பக்தர்களுக்கும் இந்துக்களுக்கும் நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன். திருப்பரங்குன்றம் மலை முருகனுக்கு மட்டுமே சொந்தம்.